எவ்வளவு அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க பார்த்தீங்களா? முதல்ல அவர் தொடங்கும் போது ஏகப்பட்ட அறிஞர் அறிஞர்கள் அவங்க எல்லாம் யார் யார் கல்வியை பற்றி என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு வரிசைப்படுத்துறார். என்ன காரணத்துக்காக? நான் சொல்றது மட்டும் இல்லை, நமக்கு முன்னே இந்த முடிவு பண்ணியிருக்கிறாங்க, அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்பால் இப்ப திருக்குறளையும் கையில் வச்சுக்கிட்டார். கடைசியாக முடிக்கும் போது இடையில அதுக்கு சான்றுகளையும் காட்டியிருக்கார். இதுக்கு மேல என்னத்தை சொல்லணும்? இவ்வளவு பேசியிருக்கார் இல்லையா? இப்ப நெருக்கடி யாருக்கு? நம்ம செந்தூரானுக்கு தான். வாங்க செந்தூரான், வாங்க.
உலகமெல்லாம் தமிழர்களுடைய பெருமையை பறைசாற்றி கொண்டிருக்கிற தமிழறிஞர் ஐயா அவர்களே, ஐயாவினுடைய தலைமையில் நான் ஏறுகின்ற முதல் மேடை உண்மையிலே நடுக்கமாக தான் இருக்கு. இது எனக்கு கிடைத்த பேராகவும் பெருமையாகவும் கருதுகிறேன். ஒரு விழா எடுப்பது என்று சொன்னால், நம்முடைய வீட்டு திருமண விழா என்று சொன்னால் எல்லாரும் சேர்ந்து செய்வோம், உறவினர்களெல்லாம் அழைப்போம், சேர்ந்து செய்வதில் ஒரு மகிழ்ச்சி உண்டு. ஆனால் திருவள்ளுவருக்கு எடுக்கிற விழாவை அவர்களுடைய உறவினர்கள் குடும்பமே சேர்ந்து விழா எடுக்கிறது என்று சொன்னால் அது மதுரையில இங்கே தவிர வேறு எங்கேயுமே நம்ம காண முடியாது. ஐயா மணிமொழியனார் வழிவந்து அவர் பதித்த அந்த தடத்தில் பிசகாமல் தன்னுடைய தடத்தை வைத்து அவர் செய்து கொண்டிருக்கின்ற எல்லா செயல்களையும் தலைமேற்கொண்டு இன்றளவும் எந்த விதமான பிசிறும் இல்லாமல் நடத்தி கொண்டிருக்கிற அவருடைய திருமகனார் கார்த்திகேயன் மணிமொழியனார் அம்மா அவர்கள், அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய வாழ்த்தை வைக்கிறேன். என்னை தொடர்ந்து பேச இருக்கிற அறிஞர் பெருமக்களே, கல்வி என்று பேச வந்திருக்கிற அறிஞர் பெருமக்களே, உங்களுக்கு எல்லாம் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். பெருந்திரளாக கூடியிருக்கிறீர்கள். அறிஞர்களுக்கெல்லாம் கூடியிருக்கிற இந்த அவையிலே பேசுவதற்கு உண்மையிலேயே நடுக்கமாகத்தான் இருக்காரு. இருந்தாலும் கூட முதல்ல வந்தார் சந்திரன், நல்லா தான் பேசினார். இப்ப அவருக்கு வேலை இல்லைன்னு வச்சுக்கோங்க. சொன்னார் எம்ஏ பிஹெச்டி அந்த டி இந்த டி இந்த டின்னு சொன்னார். கையில காசு இல்லை, வீட்டுல துணைவியா இருக்காங்க. இவர் போன உடனே உள்ள நுழையட்டும், எந்த வருமானம் இல்லாம இவர் வீட்டுக்குள்ள நுழைஞ்சாருன்னா என்ன நடக்கும்னு அவருக்கு தான் தெரியும்.
நடந்துகிட்டு இருக்கு.
நடந்துகிட்டு இருக்கு. கையில காசு இருந்தா கழுதை கூட அரசனடி, கைகட்ட ஆள் இருந்தால் காக்கை கூட நடிகர் அடின்னு அந்த காலத்துல ஒரு பாட்டு உண்டு. எதுங்க காசு இல்லாம எதுங்க நடக்கும் சொல்லுங்க பாப்போம். பிறப்புல இருந்து இறப்பு வரை காசு இல்லாம ஒரு இஞ்சி கூட எடுத்து வைக்க முடியாதுங்க. நடைமுறையை பேசுங்க. திருவள்ளுவர் பிறந்து இப்ப ரெண்டாயிரம் ஆண்டுகள் ஆச்சு. நிறைய சொல்லி வச்சுட்டு தான் இருந்தாரு, நிறைய சொல்லியிருக்காரு. அவர் சொல்லாத நீதிகளும் இல்லை, சொல்லாத செய்திகளும் இல்லை. உலக பொதுமறை என்று நம்ம போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது மாதிரி ஒரு பத்து விழுக்காடு மக்களாவது நடக்கிறோமா? ஐயா சொன்னார் பாருங்க, எரிஞ்சது பதினெட்டு கோடியா, கைப்பற்றினது இருபத்தோரு கோடியா, அவர் வேலை பார்க்கறது ஒரு நீதிபதியா.
இப்ப அங்க எதுவுமே கைப்பற்றலன்ட்டான்.
ஆ, அது சொல்லுங்க.
அதுக்கு எப்படி புள்ளி புழைக்கு இருக்கோ சொல்ல முடியாது.
ஐயா இன்னொன்னு இவர் சொல்லி சொன்னாரு, சுடிதா வில்லியத்தை கூட்டி வந்ததை ட்ரம்ப் முயற்சி பண்ணாரு, முடியல. இவ்வளவு செலவழிச்சாலும் நம்மளால கூட்டிட்டு வர முடியாது, அந்த ஏலன் மஸ்க கூப்பிடுங்க, நம்ம சொன்னா கேட்பாரு அந்த ஆளு, போய் கூட்டிட்டு வாயானாரு. அவர் போய் கூட்டிட்டு வந்தாரு. காசு இல்லைன்னா ஒண்ணும் நடக்காது. அப்ப காசு தான் பிரதானம். திருவள்ளுவர் ரொம்ப அழுத்தமா சொன்னார் நடுவர்களே. என்ன சொன்னாரு? பொருள் அல்லவரை பொருளாக செய்யும், பொருள் அல்லது இல்லை பொருள். தெளிவா சொல்லிட்டார்ல. ஒருத்தன் சமுதாயத்துல மதிப்பு மரியாதை வேணும்னா அவன்கிட்ட காசு இருக்கணும், டப்பு டப்பு இருக்கணும், இல்லைன்னா ஒன்னும் ஆகாது. அப்போ காசு இல்லாம ஒரு செயலுமே நடக்காது. அப்படிங்கிற போது கல்வி கல்வி கல்விங்க, நீங்க படிச்ச கல்வி உங்களோட போயிருங்க, சேர்த்து வந்த சொத்து இருக்கும்ல, அது யாருக்காவது பயன்படும்ல.
ஆமா,
நான் படிச்ச கல்வி என்னோட போயிடும், அது யாருக்கு பயன்படும் நினைக்கிறீங்க நீங்க?
அதை வச்சுக்கிட்டு பத்து பேர் வட்டிக்கு கிடப்பான்.
ஆஹ் இப்ப ஒருத்தன் பிச்சை கேட்டு வர்றான், கேட்ட காசு இல்ல, இந்த என் டிகிரியை வச்சுக்கணும் வாங்குவானா போயா, பைத்தியம் போட்டுருக்குன்னு சொல்லிட்டு போவான், போவானா? அதனால எப்படியாவது பொருளை சேர்க்கணும்னு எல்லாத்துக்கும் ஏன் ஆகுறது? ஒரு பாட்டு எனக்கு நினைவு வருது, எப்படியாவது பொருளை சேர்த்தா கூட அவர்களுக்கு சமுதாயத்தில் இருக்கிற வரவேற்பு இருக்கு பாருங்க. அடேங்க அப்பா, ஏ கோடீஸ்வரர் வர்றாரியா, கோடீஸ்வரர் வர்றாரியா, காரை திறந்து விடுறதுக்கு ஒரு ஆளு, கூட்டிட்டு போறதுக்கு ஒரு ஆளு, மேடை ஏத்துறதுக்கு ஒரு ஆளு, இப்படிமா வரிசையா வருவதற்கு வந்திருக்கு. என்ன காரணம்னா அவர்கிட்ட காசு இருக்கு. மோசடி பாதையிலே காசினை சேர்த்தாலும் பாசமுடன் புகழ் பாடி பல பேரும் வரவேற்பார், வாசமில்லாம் என் மலராய் வாடிய ஒரு பூங்கொடியாய் வாழ்வினில் நல்லவனே தாழ்வினை அடைவதா. சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும், தென்றலும் புயலாய் மாறி மாறி வரும் மானிடரின் வாழ்வில். தென்றலும் புயலும் மாறி மாறி வரும் மானிடரின் வாழ்வில். இந்த பாட்டை நான் எப்படியோ முணுமுணுத்து கொண்டிருக்கிறது. இப்படிதான் இருக்கு நிலைமை இல்லையா? அவன் எப்படி காசு சேர்த்தான்? அரணியனும் இன்பமீனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள்னு திருவள்ளுவர் சொல்றாருங்க. அது தீதின்றி வந்த பொருள் இல்லை, இல்ல தீமையை செய்துதானே சேர்த்த பொருள் தானே. அப்ப இந்த சமுதாயம் அவனை புறக்கணிக்கணும்ல, புறக்கணிக்க மாட்டேங்குதே. அப்ப எது மூலாதாரம் வச்சிருக்கு? காசு தான். காசே தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் தெரியுமப்பான்னு கடவுளுக்கே சொல்லிட்டார்ல. கடவுளுக்கே காசு தான் மெயின் தெரியுதுல. அப்புறம் கல்வி கல்வின்னு பேசிட்டு இருக்க முடியாது. என்ன கல்வி? காசு கொடுத்தா கல்வி. அந்த காலத்துல ஆரியப்படை நடுவில் நெடுஞ்செழியன் பாடினா தெரியுமா? உற்றுளி உதவியும் உருவொருள் கொடுத்தும் பிட்டை நிலை முடியாது கற்றல் நன்றே கொடுத்துருக்காங்க.
அப்பவே கொடுத்துருக்காங்க.
அப்பவே கொடுத்துருக்காங்க ஐயா. அப்ப இப்ப ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் இப்ப இருந்தாருன்னா என்ன பண்ணிருப்பாரு தெரியுமா? உற்றுளி உதவியும் உருவொருள் கொடுத்தும் பிட்டை நிலை முடியாது செல்வம் சேர்த்தல் நன்றேன்னு படிப்பாரு. செல்வம் சேர்த்தல் நன்றே. ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக வெண்ணாதுன்னு அவர் பாடினாரு. இப்ப எப்படி பாடிப்பாருங்க? ஒரு குடி பிறந்த பல்லோருளும் மூத்தோன் வருகை எண்ணாது செல்வன் பாடே சேரும்னு சொல்லி தான் பாடிப்பாரு அவர். வேற்றுமை இருந்த நாற்பாலுள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவன் அவன் கற்படுவேன் பாடினாரு. இப்போ வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் செல்வந்தனாயின் மேற்பால் ஒருவன் அவன் கற்படுவேன் தான் பாடிப்பாரு.
அது எந்த காலத்தையும் அப்படிதான் இருந்துச்சு.
ஆமாங்க, எப்படிதான் இருக்கு. சாதாரணமாங்க காசு இல்லைன்னு சொன்னா வெறும்பை வெங்கம்பை ஏன் மனுஷன் நீ கால்னாவுக்கு பிரயோஜனம் இல்லை சொல்றோம்ல. இந்த பழமொழி நாளுக்கு நாளுக்கு வந்துகிட்டு வளர்த்துக்கிட்டு தான் இருக்கு. அதான் பாட்டாரு என்ன கேட்டு, எங்கே தேடுவேன் பணத்தை, எங்கே தேடுவேன், உலகம் செழிக்க உதவும் பணத்தை எங்கே தேடுவேன். உலகம் செழிப்பதற்கு எது உதவுமா? கல்வினா சொன்னாரு, செல்வன் தானே சொல்றாரு. உலகம் செழிக்க உதவும் பணத்தை எங்கே தேடுவேன்னாரு. அப்போ பணம் இல்லைன்னா ஒண்ணும் ஆகாதுங்க. பணம்னா பிணமும் வாயப்பழக்குங்க. கல்வி எவ்வளவு படிச்சு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க பார்ப்போம். இப்போ ஐயா நீங்களும் அம்பானி வர்றீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேரும் பிளைட்ல இறங்கி வர்றீங்க.
நான் ஐயா வரவேற்க போறேன், அம்பானி ஐயாவும் சேர்ந்து இறங்கி வர்றாங்க. என்னுடைய மனசு என்ன தெரியுமா இருக்கு? முதல்ல அம்பானிக்கு ஒரு வணக்கம் போட்டுக்குவோம், அப்புறம் ஐயா கூப்பிட்டுக்கிறோம். அப்படித்தானே மனசு போகும்.
உண்மை உண்மை.
ஐயா இவ்வளவு வந்திருக்காரு, ஐயாவை தானே வரவேற்கிறோம், வரவேற்க போயிருக்கோமே, ஐயாவை தானே வரவேற்கணும்னு மனசு வராது.
ஐயா கொய்யா
சரி, இப்பவே வந்து இப்ப இப்ப வரும்போது அம்பானி வர்றாருன்னு வச்சுக்க, அம்பானி ஆதானினா ஆளு வாய பழக்கிறமா இல்லையா?
அவர் ஐயா ஐயா.
அதனால காசு இல்லைன்னா ஒண்ணும் நடக்காது. ஒன்னே ஒன்ன சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னொரு ஒரு நல்ல பாட்டு, திரைப்படத்துல நிறைய பாட்டு வந்திருக்கு. அந்த பாட்டுலாம் பாடினீங்கன்னு சொன்னா, ஒன்றும் தெரியாளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேசி இத கூட்டமாலும் தப்பாதே, என்ன அறிவு இருந்துட்டாலும் பணம் இல்லாத ஆளை, என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆளை உலகம் எந்த நாளும் மனிதனாக மதிக்க மாட்டாதே. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனிலே பிழைக்கும் மனிதனிலே. காசு இருந்தா கல்வியை வாங்கலாம், அம்மா வாங்கலாம், அப்பா வாங்கலாம், சகோதரர்கள் வாங்கலாம், உலகத்துல எல்லாத்தையுமே வாங்கலாம். கல்வியினால ஒரு பிரயோஜனம் இல்லை. எல்லாம் தான் படிச்சீங்க, என்ன சொல்லி கிழிச்சிங்கன்னு பாட்டு போனார் பட்டுக்கோட்டை. அது மாதிரிதான் நம்ம இருக்கோம். ஏன்னா நடைமுறை வாழ்க்கை அப்படிதான். திருவள்ளுவர் சொன்னதை யாருமே கேட்கறது கிடையாது. கல்விக்கு யார் பயன் தர்றா? காசு கொடுத்தா தான் கல்வி. ஆகவே இந்த நல்ல வாய்ப்பு ஐயா தலைமையில பேசுகிற ஒரு அரிய வாய்ப்பை நல்கிய எங்களுடைய மணிமொழியார் குடும்பத்திற்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.